குலதெய்வ கோவிலிலிருந்து கட்டாயம் எடுத்து வர வேண்டிய பொருட்கள் என்ன தெரியுமா? உங்கள் வீட்டில் அளவுக்கு அதிகமாக கண் திருஷ்டி, எதிரிகள் தொல்லை மற்றும் எதிர்மையான விஷயங்கள் இது போன்று உங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவை இருக்கிறது என்றால் குலதெய்வ கோவிலில் இருந்து ஒரே ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து வாருங்கள். குலதெய்வ கோவில் மண்ணை வீட்டில் நிலைவாசல் அல்லது பூஜை அறையில் சிகப்பு துணி அல்லது மஞ்சள் நிற துணியில் கட்டி வையுங்கள். அடுத்து குலதெய்வ கோவிலில் பூஜை முடிந்து கொடுக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தை வீட்டில் பூஜை அறையில் வையுங்கள். குலதெய்வ கோவிலில் தீமிதிக்கும் வழக்கம் இருந்தால் தீமிதி முடிந்ததும் அந்த சாம்பலில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வந்து பூஜை அறையில் விபூதி டப்பாவில் வைத்து தினமும் பூசி வந்தால் காரிய தடைகள் நீங்கும். குலதெய்வ கோவிலில் சந்தனக்காப்பு நடைபெற்றால் அந்த சந்தனத்தை எடுத்து வந்து வீட்டில் வைத்து பூசலாம். குலதெய்வ கோவிலுக்கு செல்லும்போது தாலி சரடு வாங்கி சென்று அதனை தெய்வத்தின் காலடியில் வைத்து எடுத்து வந்து பெண்கள் தாலி கயிறு மாற்றும் போது இந்த கயிற்றில் மாட்டிக்கொள்ளலாம். இவ்வாறு செய்தால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிட்டும், குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். எனவே குலதெய்வ கோவிலுக்கு சென்று இந்த பொருட்களை எடுத்து வந்து வீட்டில் வைத்தீர்கள் என்றால் அந்த குலதெய்வமே உங்களுடன் இருப்பதற்கு சமம். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம Pothunalam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கு முருகன் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வேண்டுமென்றால் மேலே ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் செய்யுங்கள்.